வணக்கம், வணக்கம், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னப்பன் மாயாண்டி அருளோடு நல்லா இருக்கணும். இன்றைக்கி நம்ம கோயிலில் கால்நாட்டுனால காலத்தே கன்னியாகுமரி வந்தாச்சு. கன்னியாகுமரி முக்கடல் சங்கமிக்கும் இடத்துல குளித்து, சாமிமாரெல்லாம் குளித்து ஐயாக்கு கடல் நீர் எடுத்தாச்சு. இப்போ நம்ம பூசாரியெல்லாம் சேர்ந்து ஐயாக்கு பூஜை கொடுக்க போகிறோம். பூஜை கொடுத்ததோடி நம்ம ஐயா மாயாண்டி குளத்துக்கரை ஐயா மாயாண்டி வந்தாச்சு. இப்போதைக்கு எல்லா மாடன்மார்களும் வந்து அம்மம்மார் கையால் அந்த கடல் தீர்த்தத்தில் விபூதி போட்டு எல்லாருக்கும் பக்தர்லாம் சேர்ந்திருந்து கடல் நீர் எடுத்துகிட்டு போக தயாராகியாச்சு. பாருங்கள், கரையில் பூஜை கொடுக்கும்போது நம்ம வனப்பேச்சியம்மா, ஆயிரகனுடையாள், கொலவலசிக்கு நம்ம வண்டி மாடசாமி, மாயாண்டி எல்லாருமே வந்து பக்தர்களுக்கெல்லாம் காட்சி தந்து திருவிழாக்கு தயாராயாச்சு. இன்னும் ஆட்டம் பாட்டம் தான். இப்போ கன்னியாகுமரியிலேருந்து நம்ம கும்பத்தை எடுத்துகிட்டு நம்ம பூசாரி கையில் கொடுத்துட்டு ஆலயத்தை நோக்கி போய்கிட்டே இருக்கோம். தீர்த்தம் எடுத்தாச்சுங்க. தீர்த்தம் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. கரெக்டாக நம்ம கன்னியாகுமரி பக்கத்தில் உள்ள நம்ம கணபதி கோயிலுக்கு போயாச்சு. ஐயாட்ட உத்தரவு வாங்கிட்டு அவருக்கு நமஸ்காரம் போட்டுட்டு நம்ம அடுத்த நேரம் நம்ம பக்கத்தில் உள்ள மாயாண்டியை தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே கன்னியாகுமரி வந்தீங்கன்னா நம்ம பகவதி அம்மனை தரிசனம் பண்ணதுக்கு முன்னாடி நம்ம அந்த சைடில் ஒரு மாயாண்டி இருப்பாங்க. நீங்கள் பார்த்தா தெரியும், ரொம்ப பவராக இருப்பாங்க. கடற்கரையில் தான் இருக்கார். அதுவும் நல்ல பீடம், பழைய பீடம்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த பீடத்தில் தான் அவரோட அமைப்பு. நாங்கள் எந்த வருஷம் நம்ம திருவிழாவுக்கு போனாலும் கும்பத்தை எடுத்து அவர் முன்னாடி வச்சு ஆசீர்வாதம் வாங்கி ஒரு வெடலையை உடைச்சிட்டு தாங்க வருவோம். ஸோ அவர் முன்னாடி நம்ம தீர்த்தத்தை வச்சாச்சு. நானும் இந்த வாட்டி என்னுடைய குட்டி மாயாண்டியும் கையில் தூக்கிட்டு தான் போனேன். அவர் இந்த வாட்டி ஐயா மாயாண்டி ஆசீர்வாதம் வாங்கிட்டு நானும் என் சித்தப்பாவும் சேர்ந்து ஐயாவை வணங்கிட்டு ஒரு வெடலையை போட்டுட்டு நேராக பகவதி அம்மனை தரிசனம் பண்ண போயாச்சு. அம்மாட்ட கிட்ட போய் அம்மாட்ட உத்தரவு வாங்கிட்டு அம்மாட்ட கடல் தீர்த்தத்தை வச்சு ஆசீர்வாதம் வாங்கிட்டு என் தம்பிமார்களோடு சேர்ந்து கிளம்பியாச்சு. கரெக்டாக இப்போ நம்ம கோயிலுக்கு போகிறோம். எல்லாரும் கோயிலுக்கு வாங்க. கரெக்டாக கால்நாட்டு தரிசனம் இன்னும் சிறிது நேரத்தில் உங்களுக்கு ஐயா மாயாண்டி அருளாசி எல்லாருக்கும் கிடைக்கணும். நம்ம எங்கள் ஊருக்கு நம்ம கரெக்டாக கன்னியாகுமரியிலேருந்து கிருஷ்ணன்கோயில் வந்ததும் ஒல்லைசேரி பக்கத்தில் உள்ள ஐயா மாசாணம் சுடுகாட்டு மாயாண்டிகிட்ட போய் அந்த தீர்த்தத்தை வச்சு அவர்கிட்ட இருந்து ஒரு மாலை வாங்கி தான் எங்கள் கோயிலுக்கு நாங்கள் வருவோம். எப்போ திருவிழா கொடுத்தாலும் இது ஒரு நடைமுறையாக நாங்கள் கொண்டு வந்துட்ருக்கோம். ஐயா மாசாணத்திட்ட உத்தரவு வாங்கிட்டு தான் திருவிழாக்கு நாங்கள் கால் நாட்டத்துக்கே வரோம். அவர் தந்த மாலையை எடுத்துகிட்டு எங்கள் அப்பா குளத்துக்கரை ஐயா மாயாண்டிக்கு கொண்டு கொடுத்தாச்சு. நம்ம பூசாரி கடல் தீர்த்தத்தை இறக்கி வச்சாச்சு. இன்னும் ஐயாவுக்கு அபிஷேகத்தை பண்ண வேண்டியதான், மாலை போட வேண்டியதான். கால்நாட்டு தொடங்கியாச்சு. நல்லபடியாக பெரியவர்கள் முன்னாடில் நல்லபடியாக கால்நாட்டு தொடங்கியாச்சு. ஐயாவுக்கு கால் நாட்டியாச்சு. எல்லாரும் கொடைக்கு வாங்க, சந்தோஷமாக இருந்து சந்தோஷமாக கொடைக்கு வரணும். வாங்க.